தஞ்சாவூரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெம் பார்க்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் போகிறோம். போயிட்டு உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். இது வந்து உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 15 ருபீஸ் வந்து பே பண்ணி தான் உள்ளே போகணும். ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சயின்ஸ் சம்மந்தமான இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் இருந்துச்சு. சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க வந்துட்டு உள்ளே போயிட்டு நல்லாவே பார்க்கலாம். அதே மாதிரி கிட்ஸ் எல்லாம் ஈஸியாக புரிஞ்சுட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்குது. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருளானந்த நகர் 6th கிராஸில் தான் இந்த பார்க் வந்துட்டு இருக்குது. சென்டராக பார்த்தீங்கன்னா ரோடு இருக்கும். ரெண்டு சைடுமே வந்துட்டு இந்த பார்க் இருக்குது. நாங்கள் ஒரு சைடு தான் வந்துட்டு பார்த்தோம். இன்னொரு சைடு ஃபுல்லாக வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா. ஸோ ரொம்ப வெயிலாக இருந்ததால் நாங்கள் வந்துட்டு அதெல்லாம் போயிட்டு பார்க்கல. இங்கே நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் கூட விசிட் பண்ண வருவாங்களாம். ஸோ அவங்களுக்குலாம் புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அது பக்கத்துலேயே எழுதியிருக்காங்க. அதை பார்த்து கூட வந்து நம்ம பண்ணலாம். பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக போய் பாருங்கள்.